ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், சன் ஹாஸ்பிட்டல், மதுரை. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு ஹேமலதா, வயசு ஐம்பத்தி மூணு, சென்னை. அவங்க அவங்களுக்கு சிவியரா பேக் பெயின் இருந்திருக்கு. ரெண்டு கால்லையுமே நல்ல முழங்கால் வலி, முழங்கால்ல இருந்து ஆங்கிள் ஜாயிண்ட் வரைக்கும் எப்பயுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாவே அவங்களுக்கு வலி அதிகமா பரவிட்டே இருந்திருக்கு. அவங்களுக்கு சிப்பி எலும்புல, அதாவது முழங்கால்ல இருக்கிற சிப்பி எலும்புல பின்னாடி நல்லாவே தேய்மானம் வந்திருக்கு. இதுக்கு பேர் வந்து Chondromalacia Patella அப்படின்னு சொல்லுவோம். அது கிட்டத்தட்ட கிரேடு ஃபோர் இருந்தது. அவங்களுக்கு ரெண்டு முழங்கால்லையுமே ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல அளவுக்கு அவங்களுக்கு பெயின் இருந்தது. பேக் பெயினுமே ரொம்ப சிவியரா இருந்தது. Back pain L four L five L five S one ரெண்டு லெவல்லையுமே நல்லாவே வந்து டிஸ்க் பல்ஜ் ப்ரொட்ரூஷன் அந்த மாதிரி இருந்தது. நம்ம ஹாஸ்பிட்டல் அதனால கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டேஸ் தங்க வச்சிருந்தோம். இந்த ஃபிஃப்டீன் டேஸ்ல அவங்கள கம்ப்ளீட்டாவே நல்லாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். இதுக்கு நாங்கள் அவங்களுக்கு எந்த மெடிசன்ஸ் எதுவும் கொடுக்கல. பேக் பெயினுக்குரிய Physiotherapy ப்ரோட்டோகால்ஸ் காலையில ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் கண்டினியூஸ் Physiotherapy ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணி கொடுத்தோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நீ சர்ஜரியை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஸ்பைன் சர்ஜரி வேணாம்னு நினைக்கிறீங்களா? நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றோம். Thank you.